சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆமென். இது நம்மளுக்கு நல்லா தெரிந்த ஒரு வசனம். பாருங்களேன், இதில் வந்து பெரிய ஒரு ஆழமான ஒரு சத்தியம் காணப்படுகிறது. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். நம்மெல்லாம் யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் நம்மை சுற்றி காணப்படலாம். ஏன் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கூட பாருங்களேன், உங்களை மட்டும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருப்பார், உங்கள் குடும்பத்தை மட்டும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருப்பார். நீங்கள் ஆஃபீஸ் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா, ஈவன் அவங்க கிறிஸ்டினாக இருந்தால் கூட ஆவியானவரால் நடத்தப்பட மாட்டாங்க, மாம்சத்தின்படி நடந்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியில், இப்படிப்பட்ட கோடா கோடி ஜனங்களுக்கு மத்தியில் உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி அழைத்திருக்கிறாராம் தெரியுமா? தீர்மானம் பண்ணாராம். இவன் எனக்கு வேணும், இவன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளை குறித்து தேவன் தீர்மானம் பண்ணி, இந்த பிள்ளை என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்மளை தீர்மானம் பண்ணி நம்ம என்ன செய்திருக்கிறாராம்? அழைத்திருக்கிறாராம். சரி, அப்படி அழைத்தவர்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் அதே வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்களேன். அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. அப்போ அவர் நம்மை அழைத்து விட்டார், ஓகேவா? அடுத்து நம்ம என்ன செய்யணுன்றதை எங்க சொல்லியிருக்கிறாரு பாருங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. அப்ப நம்மளை இப்படி பார்த்து அழைத்தவருக்கு, நம்மளை சூஸ் பண்ணவருக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அவரை அன்பு செய்யணும், அவரை அன்பு அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். அப்படியாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்ன செய்கிறார் ஆண்டவர் பாருங்களேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆமேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி அழைக்கப்பட்டு அவருடைய தீர்மானம் பண்ணி உங்களை அழைத்து நீங்க இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஆண்டவரை தேடி கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவரை துதிக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட செபிக்கிறீங்க, வேதம் வாசிக்கிறீங்க, தியானிக்கிறீங்க, தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறீங்க இல்லையா? இதுதான் ஆண்டவர் மீது நாம் செலுத்துகிற அன்பு. அவர் நம்மை அழைத்ததுக்கு நாம் செலுத்துகிற நன்றி கடன். இதை தான் நம்ம அன்பாக அவருக்கு செலுத்துகிறோம், அப்படிதானே? இப்படி அன்பு கூறுகிற உங்க வாழ்க்கையில இப்ப என்னெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறதோ, கரண்டா, அதாவது அந்த ப்ரெசன்ட் டென்ஸ்ல உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கிறதோ அது எல்லாமே சகலமும் சகலமும் ஒரு காரியம் கூட ஆக்சிடென்டல் கிடையாது. எல்லாமே உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறாராம்? நடத்தி கொண்டு இருக்கிறாராம். அப்ப நடத்துகிறவரோடு கூட நாம் என்ன செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது? அந்த நன்மையை சுதந்திரிக்கும்படியாக தேவன் எந்த ஒரு நோக்கத்துக்காக எந்த ஒரு பரம திட்டத்துக்காக உங்களை இப்படிலாம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரோ, அம் அந்த அதை நீங்கள் சுதந்திரித்து கொள்வதற்காக, அந்த திட்டத்தை நீங்கள் அடைந்து கொள்வதற்காக, தேவனுக்காக நீங்கள் பிரகாசிப்பதற்காக, தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுவதற்காக தேவன் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த பாதையில நீங்கள் அவரோடு ஜஸ்ட் நடக்கணும். அவ்வளோதான் தேவன் உங்களை எதிர்பார்க்கிறார். அந்த பாதையில நீங்கள் நடந்து கொண்டே வருவீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற நெகட்டிவான எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த பாதையில தேவன் என்னை நடத்தினது எனக்கு நன்மை, நல்லது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதனால இப்போ நீங்கள் பார்க்குற சூழ்நிலைகளை தாண்டி தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உங்களை அந்த சூழ்நிலைகளின் வழியாக, அந்த பாதகங்களின் வழியாக தேவன் நன்மைக்கு எதுவாக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால உங்க சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. சில தீமையான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறத பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. எல்லாமே சகலமும் கர்த்தரால திட்டம் பண்ணி கர்த்தரால நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். ஏன் தெரியுமா? நீங்க வந்து ரொம்ப விலையேற பெற்றவர்கள், நான் ரொம்ப விலையேற பெற்றவள். ஏன்னா கர்த்தர் அவர் தீர்மானம் பண்ணி நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மோடு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பாதையில் நம்மை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். அவரை தாண்டி நமக்கு எதுவுமே சம்பவிக்க தேவன் என்ன செய்ய மாட்டார், விட்டு கொடுக்கவே மாட்டார். முடிவு ஒன்று இதுக்கு இருக்கிறது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக, தீமைக்கு ஏதுவா தேவன் நடத்தல. நீங்க பார்க்கிற பாதகமான சூழ்நிலைகளை கண்டு பயந்து போயிடாதீங்க, இல்ல குழம்பி போயிடாதீங்க, அடுத்து என்ன நடக்குமோன்னு ரொம்ப யோசிக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்றும் நடக்காது, சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும். ஏன்னா நன்மைகளின் நாயகனாகிய நான் உன்னை இந்த பாதையில, உன் வாழ்க்கையின் பாதையில நான் உன் கூட இருந்து உன்னை நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே, பல பாதகமான சூழ்நிலைகளின் வழியாக, கடினமான சூழ்நிலைகள் ஆண்டவரே, வேதனையான ஒரு சூழ்நிலைகள், குழம்பி போகிற ஒரு சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட பல விதமான சூழ்நிலைகளுக்குள்ளாக நடந்து போய் கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து, நீர் ஆண்டவரே இயேசப்பா எங்களை தீ உம்முடைய தீர்மானத்தின்படி அழைத்தேன் என்று சொல்லுகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். அப்படி அழைக்கப்பட்ட எங்களை நீங்க உம்முடைய பாதையில நேர்த்தியாய் நன்மைக்கு ஏதுவான பாதைகள்ல நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, முடிவுல நாங்கள் அந்த நன்மைகளை சுதந்திரிக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அப்படியா நீர் எங்களை பேசி ஆறுதல் படுத்தின உம்முடைய வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் நீர் கூடவே இருந்து இந்த பாதைகளை ஜெயித்து பிள்ளைகள் முன்னேற தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.